அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் இரநூத்தி எழுபத்தஞ்சாம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கிறோம் வீடியோ. பாருங்க, சூரியன் எப்படி இருக்காருண்ணா, செமையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். சாக்லேட் பேப்பர் இருக்கார் பாருங்க, செம ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இலை குறைஞ்சிட்டே வருதா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். அருமையாக ஃப்ரெண்ட்ஸ். நீ அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆனோடனே வெயில் காலம் வரையில் அப்படியே உதுத்துறோம். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இரநூத்தி எழுபத்தஞ்சாவது நாளில் இருக்கோம். மரம் இலையை உதுத்து தழுத்து பூ பூத்து காய் காய்ச்சி பழம் விழுந்து திருப்பி இலை உதிர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வருஷத்தில் ஒரு லைஃப் சைக்கிளே நடந்துகிட்ருக்கு. நம்ம தென்னை மரம் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். கொஞ்சம் லேட்டானனால பறவைகள் பூரா கா காணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.